மணிமேகலையுடைய கணவர் ஹுசைன் சபரிமலைக்கு மாலை போட்டது பத்தி நெகட்டிவா நிறைய பேர் பேசி வந்திருந்தாங்க இல்லையா? அவங்க எல்லாத்துக்கும் மறைமுகமா பதில் கொடுத்திருக்காங்க மணிமேகலை. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ரெண்டு பெற்றோர்களோட சம்மதமே இல்லாம சின்னத்திரை தொகுப்பாளினியான மணிமேகலை மற்றும் ஹுசைன் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு அவங்கவங்க மதத்துல இருக்கக்கூடிய எல்லா பண்டிகைகளையுமே ஒன்னா செலிப்ரேட் பண்ணி வந்தாங்க. இந்த நிலையில நேத்து ஹுசைன் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதத்தை தொடங்கியிருக்காரு. இவரு வந்து ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டதை பத்தி ஒரு பக்கம் பாசிட்டிவா பேசி வந்தாலும் மறுபக்கம் நிறைய பேர் வந்து நெகட்டிவா கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து மணிமேகலை தான் ஹுசைனை வந்து மதம் மாற வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் பதிலளிக்கும் விதமா மணிமேகலை வந்து இப்போ ஒரு ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டு பேரும் ரம்ஜான் கொண்டாடுற மாதிரியான ஒரு புகைப்படம் மற்றும் ஹுசைன் வந்து சபரிமலைக்கு மாலை போடுற ஒரு புகைப்படம். கூட கேப்ஷன்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க அவங்க மதத்தை மதிக்க தெரிஞ்சவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மணிமேகலை வந்து ஸ்டோரியில ஷேர் பண்ணி மறைமுகமா பதில் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு காலையில ஒரு ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் தான். அதுல ஒரு பக்கம் ஐயப்ப சாமியும் ஒரு பக்கம் குரானும் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை தான் பதிவு பண்ணியிருக்காங்க. சோ இதை வச்சு பார்க்கும்போது நெகட்டிவா பேசுற எல்லாத்துக்குமே மறைமுகமா மணிமேகலை வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க.